வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரார்த்தனைகள் பெரும்பாலும் புவி உணர்வுடன் ஐக்கியப்பட்ட நிலையில் எழுதப்பட்டன. ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய தொகுப்பு. கீழ் இயற்கையில் உள்ள அன்னை உயர் இயற்கையில் உள்ள அன்னையிடம் பேசுகிறார். திருவுருமாற்றத்திற்காக புவி உணர்வில் சாதனையையும் செய்யும் அன்னை தாமே மேலே உள்ள அன்னையிடம் எவளிடமிருந்து திருவுருமாற்றத்திற்கான சக்திகள் வருகின்றதோ அவளிடம் பிரார்த்தனை செய்கிறார்.
ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். நானும் தங்க அனைவருக்காக பிரார்த்தனை செய்து வருகிறேன். உங்களுடைய பிரார்த்தனை அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். நீங்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. செய்தால் கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். அபரிமிதமான அருளையும் நாம் பெறலாம். இந்த பிரார்த்தனைகள் பெரும்பாலும் புவி உணர்வுடன் ஐக்கியப்பட்ட நிலையில் எழுதப்பட்டுள்ளன. கீழ் இயற்கையில் உள்ள அன்னை உயர் இயற்கையில் உள்ள அன்னையிடம் பேசுகிறார். திருவுருமாற்றத்திற்காக புவி உணர்வில் சாதனையை செய்யும் அன்னை தாமே மேலே உள்ள அன்னையிடம் எவரிடம் இருந்து திருவுருமாற்றத்திற்கான சக்தி சக்திகள் எழுகின்றதோ அவளிடம் பிரார்த்தனை செய்கிறார். இது வந்து இந்த கருத்து எழுதுனது ஸ்ரீ அரவிந்தர். ஶ்ரீஅன்னை ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமத்தில் எழுதப்பட்ட புத்தகம் எரியும் நெருப்பு கலல் களம். ஒவ்வொரு செயலிலும் ஜீவனில் எல்லா உலகங்களிலும் ஆற்றல் வாய்ந்த எல்லையற்ற ஆழம் காண முடியாத அன்பாக தெய்வ அன்பாக வேண்டும் ஆக வேண்டும். இதற்காகவே பிரபு உன்னை வேண்டி கதறுகிறேன்.
உடலுக்கு செலுத்தும் பிரார்த்தனை. எமது எமது நாதனின் அன்ன கோஷமாக இருந்த உங்களுக்கு எங்களுடைய அளவற்ற நன்றியை செலுத்துகின்றோம்.
ஒவ்வொரு செயலிலும் ஜீவனில் எல்லா உலகங்களிலும் ஆற்றல் வாய்ந்த எல்லையற்ற ஆழம் காண முடியாத அன்பினால் தெய்வ அன்பினால் விழுக்க விழுங்கப்படுவேனாக.
எங்களுக்காக எவ்வளவோ செய்துள்ள உங்கள் முன்னால் எங்களுக்காக எவ்வளவோ உழைத்து போராடிய துன்பம் அனுபவித்த நம்பிக்கை வைத்த கஷ்டங்கள் தாங்கிய உங்கள் முன்னால் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய இச்சை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய முயற்சி செய்து தயார் செய்து எல்லாவற்றையும் சாதித்தருளிய உங்கள் முன்னால் நாங்கள் வணங்கி உங்கள் நாயகன் எங்களது
என்னை அந்த எரியும் நெருப்பு கனலாக உருமாற்று. அதன் சுடரால் புவி சூழல் முழுவதும் தூய்மையடையட்டும். எல்லையில்லாதபடி உங்களது அன்பாக ஆகிவிட்டார். இடையுறாத பிரார்த்தனை. ஒரே மெய்மை நீயே, எனது ஒளியின் ஒளி நீ, எனது உயிரின் உயிர் நீ, பரம அன்பு நீ, உலகில் இரட்சகன் நீ. உனது மாறாத சந்நியத்தை சந்நித்தியத்தை உணரும் உணர்வில் நான் மென்மேலும் பூரணமாக விழிப்படைய அருள்வாயாக.
கடப்பாடுடையோம் என்பதை ஒரு நாளும் ஒரு கணப்பொழுதும் மறவாதிருக்க அருளுக என உன்னை இறைந்து வேண்டுகின்றேன்.
எனது செயல்கள் எல்லாம் உனது நியதிக்கு இசைந்தவையாகட்டும் இசைந்தவை.
எவ்வளவு ஒரு அற்புதமான பிரார்த்தனை ஶ்ரீஅன்னை பகவான் அரவிந்தரிடம் நாம் இப்படிதான் பிரார்த்திக்க வேண்டும்.
இருக்கட்டும். எனது இச்சைக்கும் உனது இச்சைக்கும் வேறுபாடு இல்லாமல் இருக்கட்டும்.
ஓம் நமோ பகவதே, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ அரவிந்தர் துணை.
எனது மனதிலுள்ள மருள் உணர்விலிருந்து அதன் கற்பனை உலகிலிருந்து என்னை வெளியே கொண்டு வா.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அன்னை அரவிந்தர் துணை.
எனது உணர்வை தனிமுதல் உணர்வுடன் ஐக்கியப்படுத்துவேனாக, ஏனெனில் அதுவே நீங்கள்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ அரவிந்தர் துணை.
லட்சியத்தை அடைய வேண்டும் என்னும் சங்கல்பத்தில் எனக்கு உறுதியை தாங்கள்.
எப்பவுமே நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அனைத்துமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் திருவடி பாதங்களில் சென்றடைய தினமும் அன்பர்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையுமே நான் சமர்ப்பணம் செஞ்சுட்டு தான் வரேன்.
தாங்கள் எல்லா மந்தத்தையும் அக்கறையின்மையையும் உதறி தள்ளிவிட்டு திடப்பற்றையும் ஆற்றலையும் துணிவையும் தாங்கள். பூரணமான பற்றின்மையின் கிடைக்கின்ற சாந்தியை, உனது சாந்தியை உணர செய்கின்ற, உனது தலையீட்டை சிறந்த பயன் தர செய்கிற சாந்தியை, எல்லாம் கெட்ட கெட்ட எண்ணங்களையும் எல்லா இருளையும் என்றும் வெற்றி கொள்கின்ற சாந்தியை எனக்கு கொடுங்க.
நீங்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனை அனைத்துமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நடத்தி கொடுப்பாங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், கஷ்டம், நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே அவங்க கிட்ட சமர்ப்பணம் பண்ணுங்க. கண்டிப்பாக அபரிமிதமான அருளை வந்து அனைவரும் பெறுவோம்.
என் ஜீவனில் உள்ள எல்லாமும் உங்களுக்கு ஐக்கியமடைய அருள் புரியுமாறு வேண்டுகிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.
உங்களை இறந்து இறந்து வேண்டுகிறேன். உங்களை பரிபூரணமாக உணர ஆர்வமுறும் ஓர் அன்பின் சுடராக மட்டுமே நான் இருந்திட வேண்டுகிறேன் என்று ஸ்ரீ அன் அன்னையிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும். ராதையின் பிரார்த்தனை. முதல் பார்வையிலே எனது ஜீவனின் நாதன், எனது கடவுள் என்று நான் உணர்ந்து கொண்ட அன்னையே, ஸ்ரீ அன்னையே, எனது ஜீ நிவேதனத்தை ஏற்றருளும். எனது சிந்தனை எல்லாம், உனது இதயத்தின் உணர்ச்சிகள் எல்லாம், உடலின் உணர்ச்சிகள் எல்லாம், எனது உடலின் ஒவ்வொரு உயிரணுவும், எனது இரத்தத்தின் ஒவ்வொரு சொட்டும் உம்முடையதே. இரத்தத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் உங்களுடையதே. நான் பரிபூரணமாக முற்றிலுமாக உமதுடையவனாக, எதுவும் மிச்சமின்றி உமதுடையவனாக நான் ஏதுவாக இருக்க வேண்டும் என்பது உமது திருக்குறிப்போ, அதுவாக நான் இருப்பேன். உங்களோட விருப்பம் எதுவோ அதன்படி நான் இருப்பேன் என்பதுதான் இதற்கு அர்த்தம். இன்பத்தையோ துன்பத்தையோ துக்கத்தையோ எதை நீங்கள் கொடுத்தாலும் நான் அதை மனசார ஏற்றுக்கிறேன். என் ஸ்ரீ தாயிடம், என்னுடைய அன்னையிடம் இருந்து வரும் எதுவானாலும் நீங்கள் கொடுப்பதை நான் மனசார மகிழ்ச்சியோட நான் அதை ஏற்றுக்கிறேன் என்றும், ஒவ்வொன்றும் பரமா பரமானந்தத்தை கொண்டு வரும் தெய்வீக கொடையாக இருக்கட்டும் என்று ராதையின் பிரார்த்தனையாக சொல்லப்படுகிறது. தெய்வ அன்னையை இன்று நாங்கள் உங்கள் சிந்த சிந்தத்திற்கு எங்களை மேலும் முழுமையாக நிவேதிக்கவும், மேலும் பூரணமாக எங்கள் வேலைக்கு எங்களை அளிக்கவும், மேலும் பூரணமாக சுயநலம் இன்றி அதிக ஞான தெளிவையும் அதிக தூய்மையையும் பெறவும் அருள் புரிவாயாக. மேலும் மேலும் ஆழமாகவும் இடையுறாமலும் முழுமையாகவும் வளர்ந்து கொண்டிருக்கும் உட்கலப்பில் மேலும் அதிக நெருக்கமாக ஐக்கியப்பட்டு உனது தொண்டர்களாக இருக்கும் தகுதியை பெற அருள்வாயாக. எங்களிடமிருந்து எல்லா ஆணவ முனைப்பையும் அகற்றிவிடு. அர்ப்பணமான வீண் பெருமைகளையும் பேராசைகளையும் இருளையும் கலைத்துவிடு. ஸ்ரீ அன்னையே, நாங்கள் எல்லோரும் உனது திவ்ய அன்பால் சுடர் விட்டெறிவோமாக. எங்களை இந்த உலகில் உனது தீப்பந்தங்களாக ஆக்கிடுக. ஸ்ரீ அரவிந்தர் உடலுக்கு செலுத்தும் பிரார்த்தனை. எனது நாதனின் அன்ன கோஷமாக இருந்த உங்களுக்கு எங்களுடைய அளவற்ற நன்றியை செலுத்துகிறோம். எங்களுக்காக எவ்வளவோ செய்துள்ள உங்கள் முன்னால் எங்களுக்காக எவ்வளவோ உழைக்க போராடிய துன்பம் அனுபவித்த நம்பிக்கை வைத்த கஷ்டங்கள் தாங்கிய உங்கள் முன்னால் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய இசைத்து கொண்டு எல்லாவற்றையும் செய்ய முயன்று எடுத்து தயார் செய்து எல்லாவற்றையும் சாதித்தருளிய உங்கள் முன்னால் நாங்கள் வணங்கி உன உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒரு நாளும் ஒரு கணப்பொழுதும் மறவாதிருக்க அருள் புரிவாயாக என உங்களை இறந்து வேண்டுகிறேன் என்று ஸ்ரீ அரவிந்தரின் உடலுக்குள் செல்லும் இந்த பிரார்த்தனை. ஸ்ரீ அன்னையிடமும் ஸ்ரீ அரவிந்தர் பகவான் ஸ்ரீ அரவிந்தரிடமும் நம் பிரார்த்தனை செய்தால் நம் பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்தீங்க. நீங்களும் இதே போல் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நடக்கும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அபரிமிதமான அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக அன்னையின் குழந்தைங்க நாம் நாம் வந்து அதை வந்து கண்டிப்பாக உணர முடியும். ரொம்ப நேரம் அதுக்காக காத்திருக்க வேண்டாம். சட்டுன்னு நொடி பொழுது கூட நம்ம பிரார்த்தனை பலிக்கும். காத்திருங்க, நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனை நடக்கும்.